வணக்கம் நண்பர்களே, இது விபின் முதல் திரை விமர்சனம். சக்தி திருமகன், விஜய் ஆண்டனி நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அருமையான ஒரு அரசியல் சட்டையரோட படம். எந்த கட்சி பாகுபாடு இல்லாமல் அவ்வளோ அழகாக விமர்சனங்களை நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் ஆளப்போகும் கட்சிக்கும் சேர்த்து ரொம்ப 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 அழகான விமர்சனங்கள். அதுலேயும் படம் ஆரம்பித்ததிலிருந்து இடைவேளை வரை கதை வேறு மாதிரி போகும். ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் அந்த கதை மாறும் விதம், அது ஒரு பழிவாங்கும் படலமாக இருந்தால் கூட படம் கடைசி வரைக்கும் ஒரு நொடி கூட, ஒரு நொடி கூட படம் போர் அடிக்கவே இல்லை. அருமையான படம். நீங்கள் தியேட்டரில் போய் பார்க்குறதா இருந்தால் 100% நீங்கள் கொடுக்குற காசுக்கு அது ஒர்த்து. நண்பர்களே, தயவுசெய்து இந்த படத்தை திரையரங்குகள் பார்த்து ரசியுங்கள். கண்டிப்பாக.